அனீஸ் பாத்திமா அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் எனது புரட்சிகர வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக சிங்கள இனவெறி அரசால் தாக்கப்படுகிற தமிழ் மீனவர்களுக்கு ஏதும் செய்யாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கிற அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது புரட்சி வாழ்த்துக்கள். அறிவார்ந்த பெருமக்களே, இங்கு சுட்டுக் கொல்லப்படுவது மீனவர்கள் என்பது பிரச்சனை அல்ல, சுட்டுக் கொல்லப்படுவது தமிழர்கள் என்பதுதான் பிரச்சனை. ஏன்னா அருகில் இருக்கிற கேரளாவில் இரண்டு மீனவர்களை இத்தாலி கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த இத்தாலி கடற்படையை கைது செய்து அவர்களை தூக்கிலிட வேண்டும் என்று இங்க இருக்கக்கூடிய கேரள அரசு ஒன்றிய அரசை வலியுறுத்தியது. ஒன்றிய அரசு பதறியது, இத்தாலி அரசு பதறியது. வேகமாக வந்து இரண்டு கோடி ரூபாய் அந்த குடும்பத்திற்கு நாங்கள் நிவாரணம் தர்றோம் அப்படின்னு சொன்ன பிறகு அவர்கள் விட்டார்கள். இதே பெருமரியாதைக்குரிய பாஜகவுடைய தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, ஒரு ராணுவ வீரரை பாகிஸ்தான் பிடித்து கொண்டு போயிடுச்சு. அப்படி பாகிஸ்தான் பிடித்து கொண்டு போன போது நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற பெருமரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்கள் கடிதம் எழுதினார், நாங்கள் எந்த எல்லைக்கும் சென்று அந்த ராணுவ வீரனை மீட்போம் என்றார். உடனே பாகிஸ்தான் பணிந்தது என்று எழுதினார் அப்படின்னு பேசினார். ஆனா தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்படும் போது இங்கு யாருக்கும் கவலை இல்லை, அது குறித்து எந்த கவலையும் இல்லை. இங்கு சுட்டுக் கொல்லப்படுவது மீனவனா என்பது முக்கியம் அல்ல, ஆந்திர காடுகளில் கொல்லப்படுவது அங்க இருக்கக்கூடிய தமிழர்களா என்பது முக்கியம் இல்லை, அவர்கள் யார் என்பதுதான் முக்கியம். தமிழரா இருக்கானா அப்ப அவனுக்கு நீதி இல்லை அப்படின்னு இந்த நாடு முடிவு செய்யுது. அறிவார்ந்த பெருமக்களே, தைவான் என்கிற ஒரு நாடு, தைவான் என்கிற நாட்டுடைய மீனவர்கள், அங்க இருக்கக்கூடிய கப்பற்படை பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய மீனவர்களை சுட்டுக் கொள்ளு சிறைபிடிக்குது. உடனே பிலிப்பைன்ஸ் நாடு தைவான் நாடின் மீது போர் தொடுக்கிறது. இந்தியாவை விட இந்தியாவில் இருக்கிற இந்த ராமநாதபுரம் அளவிற்கு கூட இல்லாத இலங்கையை இவர்களால் ஒன்றும் செய்ய முடியல, இவர்களால் பொருளாதார தடை விதிக்க முடியல, இவர்களால் இலங்கை மீது எந்த ஒரு தாக்குதலும் நடத்த முடியல அப்படின்னா இந்த அரசுகள் இருந்தென்ன இல்லைன்னா என்ன? அறிவார்ந்த பெருமக்கள் சிந்திங்க. இங்கு கேரளாவில் ஒரு மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டான்னா அது மிகப்பெரிய செய்தி. கேரளா மலையாளிகள் ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க தமிழ் ஒட்டுமொத்த இந்தியாவை. தான் வந்து சொன்னார், மீனவர்களுடைய பிரச்சனை வெறும் எங்களுடைய வாக்குறுதி பிரச்சனை அல்ல, எங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை என்று சொன்னது இந்த ஒட்டுமொத்த தமிழகத்திலும் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்ல, மீனவ பிரச்சனைக்காக போராடி ஒரு மனிதன் சிறைக்கு சென்றிருக்கிற ஒரு அரசியல் தலைவர் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இது தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அறிவார்ந்த பெருமக்களே, அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அதை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்கிறார், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்றார்.
நாளை எங்களுடைய அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே போய் சீமான் ஆகிய நான் என்ற குரல் ஒலித்து விட்ட பிறகு ஒரு மீனவனை சிங்களவன் தொட்டுட்டா கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய வரலாறு. புரட்சி எப்பொழுதும் வெல்லும், அதை நாளை மலரும் Naam Tamilar சொல்லும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள்.